Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்ம ஹீரோவோட New look, எஸ், புதுசாக ஒரு சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காரு. என்ன சீரியல் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் கேட்காதீங்க, எனக்குமே தெரியலை. ஆனால் அவரோட New look பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் கெட்டப்பில் இருக்கார். நம்மளோட ஜெய் பார்த்தீங்கன்னா சுந்தரி சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருந்தார். இப்போ கரண்ட்டாக எந்த ஒரு சீரியலும் பண்ணல. ஆனால் இப்போ ரீசெண்டாக சுந்தரி சீரியல்லையே மறுபடியும் என்ட்ரி கொடுத்துருக்காரு ரொம்ப நாளுக்கு அப்புறமா. இதுக்கு முன்னாடி இவர் வந்து மீனா அப்படிங்கிற சீரியலில் ஹீரோ கேரக்டர் பண்ணிட்டு இருந்தார். அந்த நியூ கெட்டப்பில் வந்து my name is அப்படின்னு சொல்லி அந்த டாட் மாதிரி வச்சுருக்காரு. அவரோட புது கேரக்டரோட நேம் என்னன்னு கெஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதை வந்து கொடுத்துருக்காரு. ஹீரோவாக நடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அடுத்த கேரக்டருமே ஹீரோவாக தான் இருக்கும். என்ன அப்படின்னு கெஸ் பண்ண தான் முடியலை. கண்டிப்பாக சன் டிவி ப்ராஜெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏதாவது நியூ ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருக்காரா அப்படின்றது அப்கமிங்கில் தான் தெரியும். My name is அப்படின்னு சொல்லியிருக்கிறத பார்க்கும்போது என்னவா இருக்கும் கெஸ் பண்ணிகிட்டே இருங்க, அவரே வந்து சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்னொரு பக்கம் சுந்தரி சீரியலில் இவர் வந்து கலெக்டர் ஆயிட்டாரு அப்படின்னதுக்கப்புறமா அவரோட என்ட்ரி இல்லாமையே இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக கிளைமேக்ஸ் எபிசோட்ஸில் வந்து அவர் இருக்க மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. புது சீரியல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சுந்தரி சீரியல்லையும் ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் அவர் சன் டிவியில் தான் புது சீரியலில் ஹீரோவாக கமிட் ஆயிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அந்த புது சீரியல் அப்படின்றதுக்கு என்ன ஒரு ஐடென்டிஃபிகேஷன்னா my name is அப்படின்னு சொல்லி அவர் வந்து போட்டிருக்காரு இல்லையா, அதுதான். கண்டிப்பாக ஏதோ ஒரு புது சீரியலில் கமிட் ஆயிருக்காரு அப்படின்னு ஒரு ஹிண்ட்டாக வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன சீரியல் அப்படின்ட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.